இன்றைக்கி நம்ம சஸ்மிதாக்கு மொட்டை அடிக்கிறதுக்காண்டி அழகர் கோயில் போக போகிறோம். மொட்டை அடிச்சுட்டு அப்படியே காது குத்த போகிறோம். இது காதணி விழா கிடையாது, சும்மா ஒரு வேண்டுதலுக்காக பண்ணது தான். ஸோ எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க மாலக்கருப்பு கோயில்கிட்ட சாமி கும்பிட்டு அப்படியே அழகர் கோயில் போக போகிறோம். இந்த வீடியோ ஃப்யூச்சரில் எங்களுக்கும் சஸ்மிதாக்கும் ஒரு நல்ல மெமரியாக இருக்கும்.
கண்மாயமேதோ எல்லாம் மாறுதோ, நெஞ்சிலே இன்பம் கோடி
சசுக்குட்டி இங்கே பாரு மாமாவை. சசுக்குட்டி இங்கே பாரு மாமாவை.
எங்க போறேன்னு சொல்ல? மொட்டை போட.
எங்கே போகிறோம்?
கோடி கோடி ஆடிடுதோ.
ஓடியா ஓடியா சசுக்குட்டி.
ஓரமா மட்டும் என்ன இருக்கு? மாமாட காமி, மாமாட சொல்லு. எங்க போறோம்? மொட்டை எடுக்க போறோமா?
போகிறோம்.
எங்க சும்மா மொட்டை எடுக்கணும்னு சொல்லு.
எங்கப்பா?
கொண்டு வந்தெங்கே கொண்டாடு
ஆ
இருக்காது அந்த நோட்டு அங்க வச்சு.
பூந்தேரு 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 உண்டாச்சு உண்டாச்சு வந்தாடு.
ஆ ஆமா.
நாளும் கண்ட கனவெல்லாம் இன்னும் ஒரு உயிராச்சு, கண்ணீர் விட்ட நாளெல்லாம் சக்கரையாச்சு. கல்லாலியே கல்லாலியே நானாட்டுவேனும் தூளியே, கல்லாலியே கல்லாலியே நானாட்டுவேனும் தூளியே.
அப்பா பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு, மொட்டை பாரு. இந்த அப்பா பாரு, இங்க பாரு. மொட்டை போட்டு அப்பா வீட்டு வாடா, அங்க வாடா. அப்பா போட்ட பாரு, இங்க பாரு. வேணாமா வேணாமா,
மொட்டை எங்கப்பா?
மாமா பாரு, முடிய காமி, முடிய காமி, எங்க முடிய காணா?
தொட்டு பாரு.
பொத்தி வச்சு பார்த்தவளே பூமிக்குள்ள பொன்மகளே, சீனி அள்ளி சேர்த்தவளே சிரிச்சும் இல்லம்மா. தூரலென வாழ்பவளே தோள் கொடுக்கும் நல்லவளே, இப்பறங்குவோம் மனசு இனிக்கும் நல்லம்மா. மாறி மழை பொரிஞ்சிருக்கு இந்த மனம் நிறைஞ்சிருக்கு, உருவச்ச உறவு காட்ட வந்தாரச தூக்கி சுத்த கல்லாலியே
தாத்தா தான் வேணும்னு தாத்தா
வா தாத்தா
கல்லாலியே
டப்பா கையில கொடு. இந்த தோடு தோடு பாரு. மாலை மாலை கொடுமா.
ஓய் ஓகே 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 ஓகே.
நானும் கண்ட கனவெல்லாம் இன்னும் ஒரு உயிராச்சு, கண்ணீர் விட்ட நாளெல்லாம் சக்கரையாச்சு.
அம்பிட்டு
சூப்பர். இவ்வளவுதானே? உங்க அப்பா தங்கம்னே. சரிம்மா சரிம்மா, அமிர்தாம்மா அமிர்தாம்மா. தங்கம்லைக்கு அமிர்தாம்மா.
தண்ணி விடுங்கம்மா.
தண்ணி
சொச்சு குட்டி தோடு குத்தியாச்சா?
யார் அடிச்சது?
சுச்சோ
செயின் போடலையா? நீ
தூங்கிக்கிட்டே வருமணி அந்த பிள்ளை பண்றத.
சொல்லுங்க. போதும் என்னப்பா, போதுமாப்பா? சரி, ஊட்டுறேன் ஊட்டுறேன், தாத்தா ஊட்டுறேன். ஆ ஆ ஆ சொல்லுங்க.
முன்னாடி வச்சு நெருக்கி விடுங்க நல்லா.
மாமாட்ட மாமாட்ட இந்த மோதிரம் இந்தா. எங்கே போட?
தூக்கத்துல இருக்குப்பா.
இதில் போடவா?
ஏய் சசிமா,
அது பார்க்குற வருது எப்படி?
சசிகுட்டி கூட மாமா வச்சுக்கிறேன் மோதிரத்தை. கழட்டிடவா?
படுத்துக்கிறியா?
மகுடி கண்ணால தெகுடி சொல்லல திருடி தான் என்ன பறக்க விட்டா நெகிழை நெஞ்சோ
அங்கே பாரு, குரங்கு பாரு.
மயக்கி தான் என்ன மதக்க
மங்கி சொல்லு. காது எங்க குத்திருப்பான்?
மெழுகாகத்தான் முன்னால இல்ல நானும் இது போலத்தான் அழக மாத்தி புட்ட அழகாகத்தான் உன்னை நான் ஏத்துக்கிட்டேன் உசுராகத்தான்.
எங்க குத்துறான்?
சுத்தி சுத்தி மனசுக்குள்ள பார்வை கத்தி வீசையில அலங்கத்தி மழைய போல ஆசை தீர பார்த்து
மாமாக்கு பா,
கிளியோ
மாமா மாமா
மாமாக்கு மிட்டாய் பா.
பாட்டா அட கியூட்டா பேசும் கிளியோ பாட்டா இவ இன்ஸ்டா குயின் கிளியோ பாட்டா என் ஹார்ட்டுக்குள்ள வாழும்
ஆஹா, சச்சுக்குட்டி பாய்
பாய் சொல்லு.
கிளியோ பாட்டா.
பாய்.
பாய்
கிறுக்கி பாய் சொல்லு கிறுக்கி.
பாய் சர்வேஸ் பாய். சர்வேஸே ஆ பாய் சொல்லு. எங்கே இருக்கு பேனா கொண்டா. பாய் பா. ஆ ம்.
சச்சுக்குட்டி உமா, சச்சுக்குட்டி உமா.